திருச்சிற்றம்பலம்.
அம்பலம்.
எல்லாம் வல்ல குருவருளும் திருவருளும் முன்னிற்க மனவாசக கணபதி திருவடியை போற்றி நாம் உண்மை விளக்கம் என்கின்ற சாஸ்திர நூலினை சிந்தித்து வருகின்றோம். அதிலே சென்ற வகுப்பிலே குரு முதல்வரை வேண்டுதல் செய்கின்றார் நம்மளுடைய மனவாச கடந்தார். இப்பொழுது மெய்கண்ட தேவரிடம் அவர் வினாக்களை கேட்கின்றார். 8 வினாக்கள் கேட்கின்றார். அந்த 8 வினா என்ன? முன்னாடி செய்யுள்ள இந்த வகுப்பு ஏன் அருமையாக இருக்குன்னு சொன்னா, இதை தொடர்ச்சியாக வரும். அப்படியே இந்த சீரியல் பார்க்குறீங்க, தொடரும் முடியுன்ற மாதிரி.
அம்மா முதல்ல வந்து
இந்த திருவருட் பயன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குரட்பாக்கும் ஒரு குரட்பா முரண்பட்டு வேற வேற மாதிரி வந்துட்டு இருக்கோம். ஆனால் இதில் என்ன ஒரு அற்புதம்னா, இந்த செயல் அடுத்த செயல் கனெக்ட் ஆகும். அந்த செயல் இப்போ போன செயல் என்ன பார்த்தோம்? சுத்த வினாவை கேட்டருள். இப்பொழுது அந்த சுத்த வினா என்ன, அந்த 8 வினாவை இப்போ கேட்கிறார். அதன் தொடர்ச்சியாக இப்போ இரண்டாவது செயலை பார்ப்போம்.
வினாக்கள்.
ம்
ஆறாறு தத்துவம் ஏது?
முதல் வினா பாருங்க, கேட்டவங்க.
ஆறாறு தத்துவம் ஏது?
ம் ஆ
ஆணவம் ஏது? அன்றேதான் மாறா வினை ஏது?
ஆ
மற்றிவற்றின் வேறாகா நான் ஏது நீ ஏது?
ம்
நாதன் நடம் அஞ்செழுத்து தான் ஏது?
ஆ ஆ இங்கே பாருங்க, எத்தனை கேள்வி கேட்குறாரு.
தேசிகனே சாற்று.
6 தத்துவம் ஏது, 36 தத்துவம் என்றால் என்ன? முதல் கேள்வி கேட்கின்றார். ஆணவம் ஏது, ஆணவம்னா என்ன?
ஏது என்ன
அன்றேதான் மாறா வினை ஏது, அன்று முதல் மாறாத வினைதான் ஏது?
என்ன ஏது
மற்ற இவற்றின் வேறாக நான் ஏது? நான் என்பது இதுல இருந்து நான் வேறுன்றீங்க, அப்ப நான் யாரு? நீ தான் யாரு? நீ ஏது? நாதன் நடம் 5 எழுத்து தான் ஏது? அப்ப நாதன் நடம் பிடிக்கிறான் பாருங்க, அதுவும் 5 எழுத்துக்கான விளக்கம் தான் என்ன?
என்ன?
நாங்கள் நமச்சிவாய் சிவாய் நம்ம சொல்லு சொல்லு இவனே செய்ய சொல்றாரு, எல்லா ஐயாவும் சொல்றாங்களே சிவாய் நம்ம சொல்லுவோம் சிவாய் நம்ம சொல்லுவோம் கிடைச்சிடலான்னு, அந்த நமச்சிவாயத்துக்கு அர்த்தம் என்னையா அப்படின்னு 8 வினாக்களை கேட்கின்றார்.
அதுக்கு என்ன அர்த்தம்? என்ன?
இந்த உண்மை விளக்கம் இந்த 8 கேள்விக்கு விடையளிப்பது தான் இந்த நூலே. இந்த நூலே இந்த 8 கேள்விக்கு விடையை அளிக்கப் போகிறார்.
விடை
அதுதான் இந்த நூலை பார்க்க போறோம். தெரிவுரை.
தெளிவுரை. இச்செய்யுளில் 8 வினாக்கள் எழுப்பப்பட்டுள்ளன. அவை வருமாறு.
ம்
36 36ஆக வைத்து எண்ணப்படும் தத்துவங்களின் இயல்பு யாது?
நல்லா புரிஞ்சுங்க. 8 கேள்வி மனப்பாடம் பண்ணிக்கணும். அடியேன்னு கேட்பேன். நல்லா ஃபர்ஸ்ட் கேள்வி ஞாபகம் இருக்குதா பாருங்க. 36ஆக வைத்து எண்ணப்படும் ஒன்றும் இல்லை, 36 தத்துவம் யாது? முடிஞ்சிச்சு.
ஆணவம் எனப்படும் மூலமலத்தின் இயல்பு யாது?
ஆணவம் என்றால் என்ன?
தொன்று தொட்டு தொடர்ந்து நீங்காமல் வரும் கன்மத்தின் இயல்பு யாது?
ஃபர்ஸ்ட் ஆணவம் என்ன, கண்மம்னா என்ன?
ஆணவம், கன்மம், மாயை ஆகிய இவற்றோடு கூடி ஒற்றுமைப்பட்டு யான் எனது என உணர்கின்ற உயிராகிய என் இயல்பு யாது?
ஆணவம் இது, இது கண்மம், இது மாயை இப்படின்னு ஒன்று உள்ளேருந்து உணருதுல, இது ஆணவம்யா, இது கெட்டதுயா, இது நல்லதுயா, கெட்டது நல்லதுன்னு சொல்கிறத தாண்டி உணருதா இல்லையா?
அ, ரெண்டு ஆமா.
அப்போ அதுதான் யாரு அப்படின்னு கேட்கிறேன்.
என் அறியாமையை நீக்கி உண்மையை உணர்த்த எழுந்தருளி வந்துள்ள உம்மியல்பு யாது?
உம் இயல்புனா இது சுவாமி குருநாதர் அப்படின்னு கேட்கிறேன்.
முதல்வன் இயற்றும் திருக்கூத்தின் இயல்பு யாது?
இந்த உம் இயல்பு யாது என்பதை பதின்னு வச்சுக்கணும் நம்ம. இந்த நூலில முதல்ல பாசத்தை கேட்கின்றார், அப்புறம் பசுவை கேட்கின்றார், அப்புறம் பதியை கேட்கின்றார். இங்கே என் அறியாமையை நீக்கி, அறியாமைனா என்ன? அறியாமைனா என்னப்பா? அறியாமை என்று சொன்னால் அஜ்ஞானமாகி இருளில் இருந்து, அறியாமைன்னா என்ன அர்த்தம்? யான்னா யாரு? அதை சொல்ல அறியுந்தோறும் அறியுந்தோறும் அறியாமை கண்டற்றால்னு சொல்வார். படிக்க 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 தான் இவ்வளோ நமக்கு தெரியாமல் இவ்வளோ இருக்குதா அப்படின்னு நம்ம அறியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கன்றோம்.
கேக்குது.
அப்போது அதை அறியாமையை நீக்கி இதெல்லாம் பொய், அதான் அறியாமை.
இன்னைக்கு அறிவோம்.
நம்ம இதான் உண்மை நினச்சோம்ல, இது பொய்ன்னு தெரியுது பாரு, அதான் அறியாமை.
ஆமா.
அது நீக்கிறாரா இல்லையா?
ஆமாமா.
இதெல்லாம் உண்மை நினச்சது கூட வாழறோம் பார்த்தீங்களா, இதுதான் அறியாமை.
அ,
இதெல்லாம் பாச பொருட்கள் நீங்கும், தெரியாமே அது கூட வாழறோமா இல்லையா?
ஆ.
போட்டு கட்டி பிடிச்சி வாழலாம். என்ன பண்ணுறான், ஒரு பொருள் விட மாட்டான். ஃபோனுக்கு பாருங்க, பைக்குக்கு பர்த்டே கொண்டாடுறாமா. இது எங்கே போய் நான் சொல்லிட்டு அழுவுறது? பைக்குக்கு கேக் வெட்டுறான்,
ஆ.
ஈஸ்வரா
பைக்குக்கு விட்ட கல்யாணம் கூட பண்ணுவானு உங்களுக்கு இப்போ வர காலகட்டம் அப்படின்னு. அது என்ன பைக்கை ஜடமாக பாரு,
ஜட பொருள் அது.
ஆ.
ஃபோனு இதுக்கு அது அவ்வளோ பத்திரமா, ஐயோ படுக்க வைக்கிறான், துணி போட்டு வைக்கிறான், அது மேலே வைக்கிறான், உடனே ஒன்று வாங்கிக்க போகிறோம். ஏன்னா அம்மா பார்க்க மாட்டான், வெற்று வளர்த்து ஆளாக்கி அதை கவனிக்க மாட்டான். சரி, பாடத்துள்ளியே வரும், ஏன்னா கொஞ்சம் கூட அடிப்போம் சரிங்களா? அப்போ அறியாமைன்னா வேற ஒன்றும் இல்லை, இவ்வளோ நேரம் அது உண்மை நினச்சிருந்தோம், அது பொய் அப்படி தெரிஞ்ச உடனே அந்த அறியாமை, ஐயோ இத்தனை நாள் அந்த அறியாமையில் இருந்தேனோ அந்த எண்ணம் வந்து, அப்போ அந்த அறியாமையை நீக்கி உண்மையை உணர்த்துபவனாகிய நீர்தாம் யார்?
நான் யார்
அப்போ பதியை கேட்கின்றார். அப்பப்பட்ட இறைவன் யாரு? முதல்ல என்னையும் இதெல்லாம் பொய் அப்படின்னு, இதெல்லாம் பொய், அது இது இதெல்லாம் பொய்ன்னு ஒன்று உள்ள உணருது அந்த உயிர்.
காமிச்சு
அப்போ அந்த உயிர் தான் யார்?
யாரு?
இதெல்லாம் ஒன்று செய்து பண்ணுன்னு அப்போ இந்த அறியாமையை ஒன்று நீக்கிச்சு பார், அதுதான் யார்?
சிவாய் யாரு?
அப்போ ஐந்தாவது கேள்வியாக நல்லா பாருப்பா, ஐந்தாவது கேள்வியாக இறைவன் யாருன்னு கேட்கிறாரா?
அ,
ஐந்தாவது கேள்வியாக கேட்கிறார். அவர் ஐந்தாவது கேள்வியாக கேட்டது யாரும் இல்லை, சிவாய நம என்ற சிவபெருமான்.
சிவாய.
அது ஐந்தாவது அந்த கேள்வியை கேட்கின்றார்.
கேள்வி கேட்கிறார்.
ஐந்தாவது கேள்வி, இந்த அறியாமை நீக்கக்கூடிய தாம் தான் யார்? ஐந்தாவது கேள்வி வேற ஒன்றும் இல்லைப்பா, அது சிவாய நம என்கின்ற சிவபெருமானே. அது எவ்வளோ இருக்கோ அந்த கேள்வியிலேயே அந்த அஞ்சாவது அந்த கேள்வி அமைது பாருங்க.
புரியுது.
ஆறாவது கேள்வி.
முதல்வன் இயற்றும் திருக்கூத்தின் இயல்பு யாது?
ம்
திரு ஐந்து எழுத்தின் இயல்பு யாது?
ம்
தான் ஆதல் எனப்படும் பரமுத்தியின் இயல்பு யாது?
ம்
குருமுதல்வரே, இவற்றை எனக்கு விளக்கிக் கூறி அருள வேண்டுகின்றேன்.
எனக்கு உண்மை விளக்கம் ரொம்ப பிடிச்ச ஒரு நூல். எனக்கு சிவஞான போதம், அதுக்கு அடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்சது உண்மை விளக்கம். திருவள்ளுவர் பிடிக்கும், இருந்தாலும் உண்மை விளக்கம் ரொம்ப, ஏன்னா முக்திக்கான வழியை அப்படியே காட்டுவார்.
ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
திருவருட்பயனும் காட்டாமல் இல்லை, இருந்தாலும் இந்த நூலில்தான் அந்த இறுதியாக இந்த 8வது கேள்வி பாருங்க, எனப்படும் பரமுக்தி இயல்பு யாதுன்னு கேட்டபடினாலே 54வது செய்யுளிலே அற்புதமாக சொல்லுவார். குரு லிங்க சங்க, அதனால உங்களுக்கு அடிக்கடி அடியின் சத் சங்கத்திலே சொல்லு, குரு லிங்க சங்கம வழிபாடு தான் சொல்லுவார்.
லிங்க வழிபாடு சங்கம வழிபாடு முக்கியம்.
அதனால் இது நம்ம இறுதிக்கு இப்போவே அடித்தளமாக இந்த மனசில் வச்சிங்க, முக்திக்கு அதான் வழின்னு காட்டுவார். அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்க போகிறோம்.
லிங்கம் சங்கம்
இவ்வினாக்களின் வினாக்களை கீழ்காணும் வகையில் வைத்து நோக்கலாம்.
இறை நீ ஏது? நாதன் நடம் ஏது?
ம்
உயிர் நான் ஏது? தலை தத்துவம் ஏது? ஆணவம் ஏது? வினை ஏது? சாதனம் அஞ்செழுத்து ஏது? பயன் தான் ஆதல் ஏது? இவ்வாறு நோக்கினால் பின்வரும் சாத்திர நூல்களில் உள்ள நுட்பங்களை புரிந்து கொள்வதற்கு அது பயன்படும்.
இப்போ ஒன்றும் இல்லை, இங்கே பாருங்க, இது வந்து 5 கேள்வியாக வகுத்துக்கிறாங்க. இது 5ஆக வச்சு தொகுத்துக்கிறாங்க. முதலாவதாக இறைவன், அடுத்தது உயிர், அப்புறம் பாசம், அதுக்கப்புறம் சாதனம். இது ஒன்றும் இல்லைம்மா, இந்த 5 தான் முக்திக்கு வழி. 14 சாஸ்திரமும் இதை தான் சொல்லுது. ஒரு நூலை உருப்படியாக படித்தாலும் புரிஞ்சிருந்தாலே போதும். எல்லாம் வளவ ஏதோ சுவைக்கு படித்தாலும் கூட இதுதான் சொல்ல போகுது. ஆனால் சொன்ன இந்த வகுப்பு உங்களுக்கு ரொம்ப பயன் கொடுக்கும். இந்த உண்மை விளக்கம் வகுப்பு மிக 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 பயனை தரும்.
நல்லாவே பயன் நல்லா
அதனால தான் இந்த வகுப்பை மிஸ் பண்ணிடாதீங்கன்னு சொன்னேன்.
மிஸ் பண்ணக்கூடாது.
அதான் பாருங்க, இறை, அப்புறம் உயிர், உயிராக்கி நாம, தலை, இது மூணும் தெரிஞ்சிட்டானாலும் சாதனம் பண்ணணும்.
இறை இறைவன் உயிர் நான்
சிவபெருமானை அடைந்தால்தான்ப்பா முக்தி. இவனை செய்ய சொல் எல்லாரும் சொல்கிறாங்க, சந்தோஷம் போ. என்ன வழி? தீட்சை வாங்கிட்டோம் நம்ம. ஐயோ நான் ஆதீனத்திலே வாங்கிட்டேன், எனக்கு கண்டிப்பாக முக்தி கிடைச்சிருமா என்ன?
ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் கிடையாது. ஏன்? சாதனம் செய்யணும்.
செய்யணும்.
என்ன சாதனம்? இங்கே போய் கம்புலையோ கையில் நடக்க சொல்கிறாங்க, அதை சொல்கிறாங்க. அதெல்லாம் சொன்னால் ஒருத்தர் வாங்குமா தீட்சை? இவனே செய்யா முக்தி வாங்கணுமா? அந்த கையில் நடந்தாதான் முக்தி, நீ வாங்க. அதுவா சார்? இது அங்கே போயிட்டு இந்த தீ மெதிங்கோ, அப்புறம் வந்து அளவு குத்துங்கோ, இதெல்லாமா சொல்லுது?
ஆனால் உங்க
இது என்ன சாதனம்? பஞ்சாட்சரத்தை செபித்தல்.
கை சரி.
சாதனமா?
ஆ, ஆ.
சாதனத்துக்கான முதல் நிலையே தவம். இது தவம். அந்த என்ன குருநாதர் உபதேசம், நான் நமச்சிவாய பயணம் அல்ல, குருநாதர் என்ன உபதேசம் செய்தாரோ அந்த மந்திரத்தை கணித்தல். நான் சொல்வதை சத்தியமாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
சிவாய நம.
குருநாதர் உபதேசம் பண்ண மந்திரம்தான் உங்களை கடை தேரும், வேறு எதுவுமே கடை தேராதீங்க.
கடை
என்ன படித்தாலும் திருமுறை சாஸ்திரம் இதெல்லாம் அதுக்கு வழிதான், வழிநூல்.
ஆ, ஆ.
ஆனால் அது முக்தியை தராது. சிந்தையில் வச்சுங்க. நான் விடாது நான் படிக்கிறேன் ஐயா, விடாது, ஓகே, பலனை தரும், முக்தியை தருமா? மன்னிக்கவும் தராது. எது தரும்? மந்திரம்தான் தரும், மந்திரம் தான் தரும். இதுதான் சார் சித்தாந்தம் படித்தால இந்த உண்மை கருப்பொருளாக விளங்க ஆரம்பிக்கும். அது எந்த மந்திரம்? நான் இப்போ எல்லாரும் நமச்சியை சொல்கிற முக்தி அடைவாங்களா? கிடையாது. அவங்க குருநாதர் வருவதற்கான சாதனம் அது. குரு உபதேசம் பெறாமல் முக்தி கிடையாது. குருநாதர் கிட்ட வாங்கிட்டால் மட்டும் போதாது, அதனை சாதனம் செய்யணும். உணவை செய்தால்தான் பசி ஆற முடியும்.
பசியார
அதாவது உழவு செய்தால்தான் விளை பயன் வரும், கிணறு வெட்டினால்தான் தண்ணி வரும், படித்தாதான் பணம் சம்பாதிக்க முடியும், வழிபாடு செய்தால் முக்தி கிடைக்கும்.
உண்மைதான் ஐயா.
செய்யாம கிடையாது. அதான் சாதனத்தை செய்தாக வேண்டும். அதுதான் எனக்கு இப்போ சாதனை பண்ணிட்டோம். இப்போ மங்கை கசமாலாம் நீங்கள் சாதனை பண்ணின்னு இருக்கிறீங்க. இதை பண்ணி ஐயா பண்ணிக்கினே இருந்து இதுக்கு என்னப்பா எண்டுக்குது, பண்ணிக்கினே இருக்கிறோம். செஞ்சுக்கினே இருந்தால் என்ன? சமையல் செஞ்சால் சாப்பிடணுமா இல்லையா?
ஆமா, ஆமா.
ஐயா சாதனை பண்ணி சமையலே கிண்டுறான் ஒருத்தன், சாப்பிட்டா தானே அந்த பயன் வருது.
ஆ, ஆ. வருது.
இப்போது ஒரு கேசரி போகிறோம், தண்ணி ஊற்றி சர்க்கரை போட்டு ரவையை நல்லா நெய்யிலே வறுத்து கொட்டி நல்லா கீழே கலரி அதில் ஒரு முந்திரி பருப்பு எல்லாம் நல்லா என்ன நெய்யிலே வறுத்து அதை போட்டு அழகழகாக நல்லா கலரி அப்படி கிண்ணத்தில் கேசரி செஞ்சு வச்சுட்டு இப்போ சாதனை முடிஞ்சிச்சு.
வறுத்து போட்டு.
அந்த கேசரியை பார்த்துனே இருந்தா அனுபவம் வந்துருமா? என்ன இவ்வளோ நேரம் சாப்பிட்டா தானே அந்த பயன் வருது.
பயன் வருது.
அந்த பயன்தான் இறுதியில் சொல்கின்றார். அந்த பயன் யாது? எப்பா இவ்வளோ நாள் விபூதி ருத்ராக்கெல்லாம் போட்டு வழிபாடு செய்தவர், அதுக்கான பயன் சிவபெருமானாகிய திருவடி,
சிவாய நம.
அதுதான் பயன் என்று சொல்லி இந்த செய்யுளை அடி நிறைவு செய்து கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.